ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 67. குருவியும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும். சோலப்பா மிகவும் எளிமையானவர், மிக பக்தியானவர் என்றெல்லாம் கூற முடியாது. ஸ்ரீ சுவாமிகளின் அற்புதங்கள் பலவற்றை நேரில் கண்டிருந்தமையால் அவருக்கு ஸ்ரீ சுவாமிகள் மீது அசைக்க முடியாத பக்தியும் நம்பிக்கையும் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அவர் மாயையில் சிக்கிக் கொண்டார். சோலப்பா தன் வீட்டிலுள்ள பாத்திரங்களை கூட அடகு வைத்து ஸ்ரீ சுவாமிகளுக்கு உணவளித்து வந்தார். அச்சமயங்களில் எல்லாம் ஸ்ரீ சுவாமிகள் அவர் வீட்டிலேயேதான் உணவு உட்கொண்டார். சில நாட்களுக்கு பிறகு அக்கல்கோட்ட அரசர் ஸ்ரீ சுவாமிகளின் பக்தராக ஆன பிறகு அவர் ஸ்ரீ சுவாமிகளின் உணவுக்கு தேவையான பொருட்செலவை சோலப்பாவுக்கு அனுப்பினார். அப்போதிலிருந்து ஸ்ரீ சுவாமிகள் சோலப்பாவின் வீட்டில் உணவருந்துவதை குறைத்து கொண்டு மற்ற வீடுகளுக்கு செல்வதை வழக்கமாக்கி கொண்டார். தொடக்கத்தில் 2 மாதங்களுக்கு ஸ்ரீ சுவாமிகள் சோலப்பாவுக்கு பல இன்னல்களை ஏற்படுத்தியதை நாம் முந்தைய அத்தியாயங்களில் விரிவாக சிந்தித்ததை நினைவில் கொள்வோம். ஒரு முறை ஸ்ரீ சுவாமிகள் பக்கத்து கிராமமான பிசாப்பூருக்கு சென்றிருந்த போது சோலப்பாவும் அவருடன் இருந்தார். ஸ்ரீ சுவாமிகள் கோபமாக சோலப்பாவிடம், நான் ஒரு துறவி, என்னை பின்தொடராதே, உன் குடும்பத்தை முதலில் கவனி என்று கூச்சலிட்டார். இவ்வாறு கூறிவிட்டு ஸ்ரீ சுவாமி மகராஜ் வேகமாக நடக்க துவங்கினார். ஆனால் சோலப்பா அவரை பின்தொடர்ந்தவாறு, நான் என் குடும்பத்தை துறந்து உங்களுடனேயே வந்துவிடுகிறேன் என்று கூறினார். சோலப்பாவின் பக்தியைக் கண்டு மனமுருகிய ஸ்ரீ சுவாமிகள் அவரிடம் தான் அணிந்து கொண்டிருந்த பாதுகைகளை வீசி எறிந்துவிட்டு அவற்றை வழிபாடு செய்யுமாறு கூறினார். பின்னாட்களில் சோலப்பா வழிபட்ட பாதுகைகளை வழிபடும் பக்தர்கள் அவர்களுடைய நோய்களில் இருந்தும் பேய் பிசாசு போன்ற தீய சக்திகளிடமிருந்தும் விடுபட்டனர். இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவி இந்த பாதுகைகளை வணங்க இன்றும் பலர் வந்த வண்ணம் இருக்கின்றனர். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி மகராஜ் ஊருக்கு வெளியே இருக்கும் ஒரு கோவிலை சென்றடைந்தார். அங்கிருந்த எலுமிச்சை மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தார். அச்சமயத்தில் சோலப்பாவும் அவருடன் தான் இருந்தார். அப்போது மணி 7.
மரத்தின் மேலிருந்த குருவி கீச் கீச் என கீச்சிடும் ஓசை கேட்டது. ஸ்ரீ சுவாமி மகராஜ் அந்த குருவியை பார்த்து, நான் சென்றுவிட்டு வரும் வரை இங்கேயே இருக்க வேண்டும், எங்கும் செல்லக்கூடாது என்று கூறிவிட்டு பக்கத்து கிராமமான வாடிக்கு சென்று விட்டார். மதியம் 12 மணிக்கு வாடியிலிருந்து கிளம்பினார். அப்போதும் அந்த பறவை அங்கேயே இருந்தது. அப்போது ஸ்ரீ சுவாமி மகராஜ் அந்த குருவியிடம், உனக்கு இப்போது பசியாக இருக்கும், நீ பறந்து போகலாம் என்று கூறிய பின் பறந்து சென்றது. இதை கண்டவுடன் சோலப்பா ஆச்சரியத்தில் மூழ்கினார். ஸ்ரீ சுவாமிகளுக்கு அனைத்து உயிரினங்களும் ஒன்றுதான் என்பதனையும் அவர் செலுத்தும் கருணை அனைவரிடமும் சமம் என்பதனையும் இந்த நிகழ்ச்சி நமக்கு தெல்ல தெளிவாக்குகின்றது. ஒரு சிறு உயிரினத்தின் பசியை கூட அவரால் உணர்ந்து கொள்ள முடியும் போது நம்முடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைக்க மாட்டாரா என்ன? அந்த குருவி எப்படி அவருடைய வார்த்தையை மீறாமல் அங்கேயே இருந்ததோ, நாமும் அதே போல அவருடைய வார்த்தையை மீறாமல் நடந்து கொள்வோமாக. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.